மூவேழுலகம் தொழும் மூத்தோய் போற்றி. அளவிலா செல்வம் தருவாய் போற்றி. ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி. ஓமெனும் பொருளாய் உள்ளாய் போற்றி. இருள் கொடுத்து இன்பருள் எந்தாய் போற்றி. மங்கள நாயகி மாமணி போற்றி. வளமை நல்கும் வள்ளியே போற்றி. அருள்வளர் நாயகி அம்மே போற்றி. மின்னொளி அமையாம் விளக்கே போற்றி. தையல் நாயகி போற்றி. தொண்டர் அகத்தமர் பூமணி போற்றி. முக்கட் சுடரின் முதலி போற்றி. ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி. சூடாமணியே சுடரொளி போற்றி. இருளொழித்து இன்பம் ஈவாய் போற்றி. அருள் பொழிந்து எம்மை ஆள்வாய் போற்றி. அறிவினுக்கு அறிவாய் ஆனாய் போற்றி. இல்லக விளக்காம் இறைவி போற்றி. சுடரே விளக்காம் தூயோய் போற்றி. இடரை களையும் இயல்பினாய் போற்றி. எரிசுடராய் நின்ற இறைவி போற்றி. ஞான சுடர் விளக்காய் நின்றாய் போற்றி. அருமறை பொருளாம் ஆதி போற்றி. தூண்டு சுடரனே ஜோதி போற்றி. ஜோதியே போற்றி சுடரே போற்றி. ஓதும் உள்ளொளி விளக்கே போற்றி. இருள் கொடுக்கும் இல்லக விளக்கே போற்றி. சொல்லக விளக்காம் ஜோதி போற்றி.